நாம் பயணம் செய்து கொண்டிருக்கின்ற தவக்காலத்திலே நான்காவது ஞாயிற்றுக்கிழமை மூன்றாம் ஆண்டிலே நமக்கு தரப்பட்டிருக்கின்ற இந்த நாளுக்குரிய இறைவார்த்தையானது யோசுவா நூலிலிருந்து கொடுக்கப்பட்டிருக்கின்ற இந்த நாளுக்குரிய இறைவார்த்தையை இப்பொழுது வாசிக்க கவனத்தோடு கேட்போம்.
வாக்களிக்கப்பட்ட நாடு வந்து சேர்ந்த இறைமக்கள் பாஸ்கா கொண்டாடினர். யோசுவா நூலிலிருந்து வாசகம், அதிகாரம் ஐந்து, வசனங்கள் ஒன்பது, பத்து, பத்து முதல் பனிரெண்டு முடிய. அந்நாட்களில் ஆண்டவர் யோசுவாவிடம், இன்று எகிப்தியரின் பழிச்சொல்லை உங்களிடமிருந்து நீக்கிவிட்டேன் என்றார். இஸ்ரவேலர் கில்காலில் தங்கினர். மாதத்தின் பதினான்காம் நாள் மாலை எரிக்கோ சமவெளியில் பாஸ்கா கொண்டாடினர். பாஸ்காவின் மறுநாள் நிலத்தின் விளைச்சலையும் புளிப்பற்ற அப்பத்தையும் வறுத்த தானியத்தையும் உண்டனர். நிலத்தின் விளைச்சலை உண்ட மறுநாளிலிருந்து மன்னா நின்றது. இஸ்ரவேலருக்கு மன்னா மீண்டும் கிடைக்கவில்லை. கானான் இனத்தின் விளைச்சலை அந்த ஆண்டு உண்டனர். ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
இறைவனுக்கு நன்றி.
பதிலுரை பாடல் திருப்பாடல் முப்பத்தி நாலு, இறைவார்த்தைகள் ஒன்று இரண்டு மூன்று நான்கு அஞ்சு ஆறு. ஆண்டவர் எத்துணை இனியவர் என்று சுவைத்து பாருங்கள். ஆண்டவரை நான் எக்காலமும் போற்றுவேன். அவரது புகழ் எப்பொழுதும் என் நாவில் ஒலிக்கும். நான் ஆண்டவரை பற்றி பெருமையாக பேசுவேன். எளியோர் இதை கேட்டு அக்களிப்பர். ஆண்டவர்
ஆண்டவர் எத்துணை இனியவர் என்று சுவைத்து பாருங்கள். ஆண்டவர் எத்துணை இனியவர் என்று சுவைத்து பாருங்கள்.
கிறிஸ்துவின் வாயிலாக கடவுள் நம்மை தம்மோடு ஒப்புரவாக்கினார். திருத்தூதர் பவுல் கொரிந்தியருக்கு எழுதிய இரண்டாம் திருமுகத்திலிருந்து வாசகம், அதிகாரம் ஐந்து, இறை வார்த்தைகள் பதினேழிலிருந்து இருபத்தி ஒன்று வரை. சகோதரர் சகோதரிகளே, ஒருவர் கிறிஸ்துவோடு இணைந்திருக்கும் போது அவர் புதிதாக படைக்கப்பட்டவராய் இருக்கிறார். பழையன கழிந்து புதியன புகுந்தன அன்றோ? இவையாவும் கடவுளின் செயலே.
அவரே கிறிஸ்துவின் வாயிலாக நம்மை தம்மோடு ஒப்புரவாக்கினார். ஒப்புரவாக்கும் திருப்பணியையும் நமக்கு தந்துள்ளார். உலகினரின் குற்றங்களை பொருட்படுத்தாமல் கடவுள் கிறிஸ்துவின் வாயிலாக அவர்களை தம்மோடு ஒப்புரவாக்கினார். அந்த ஒப்புரவு செய்தியை எங்களிடம் ஒப்படைத்தார். எனவே நாங்கள் கிறிஸ்துவின் தூதுவர்களாய் இருக்கிறோம். கடவுளே எங்கள் வாயிலாக வேண்டுகோள் விடுக்கிறார். ஆகவே கடவுளோடு ஒப்புரவாகுங்கள் என்று கிறிஸ்துவின் சார்பில் நாங்கள் மன்றாடுகிறோம். நாம் கிறிஸ்து வழியாக தமக்கு ஏற்புடையவராகுமாறு கடவுள் பாவம் அறியாத அவரை பாவநிலை ஏற்கச் செய்தார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
இறைவனுக்கு நன்றி.
நான் புறப்பட்டு என் தந்தையிடம் போய், அப்பா, கடவுளுக்கும் உமக்கும் எதிராக நான் பாவம் செய்தேன் என்று அவரிடம் சொன்னேன்.
ஆண்டவரின் செய்தியை தகுந்த விதத்தில் எடுத்துச் சொல்ல என் உள்ளத்தையும் உதட்டையும் தூய்மையாக்கும். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
புனித லூக்கா எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
லூக்கா நற்செய்தி பதினைந்தாவது பிரிவு, பிரிவு பதினைந்திலே முதல் மூன்று வார்த்தைகளும் அதனைத் தொடர்ந்து பதினொன்று முதல் முப்பத்தி இரண்டு முடிய. அக்காலத்தில் வரி தண்டுவோர் பாவிகள் யாவரும் இயேசு சொல்வதை கேட்க அவரிடம் நெருங்கி வந்தனர். பரிசேயரும் மறைநூல் அறிஞரும், இவர் பாவிகளை வரவேற்று அவர்களோடு உணவருந்துகின்றாரே என்று முணுமுணுத்தனர். அப்பொழுது அவர் அவர்களுக்கு இந்த உவமையை சொன்னார். ஒருவருக்கு இரண்டு புதல்வர்கள் இருந்தார்கள். அவர்களுள் இளையவர் தந்தையை நோக்கி, அப்பா, சொத்தில் எனக்கு உரிய பங்கை தாரும் என்றார். அவர் சொத்தை அவர்களுக்கு பகிர்ந்தளித்தார். சில நாட்களுக்குள் இளைய மகன் எல்லாவற்றையுமே திரட்டி கொண்டு தொலைநாட்டிற்கு நெடும் பயணம் மேற்கொண்டார். அங்கு தாறுமாறாக வாழ்ந்து தம் சொத்தையும் பாழாக்கினார். அனைத்தையுமே அவர் செலவழித்தார். பின்பு அந்த நாடு முழுவதுமே கொடிய பஞ்சம் ஏற்பட்டது. அப்பொழுது அவர் வறுமையிலே வாடினார். எனவே அந்த நாட்டு குடிமக்களுள் ஒருவரிடம் அண்டி பிழைக்கச் சென்றார். அவர் அவரை பன்றி மேய்க்க தம் வயல்களுக்கு அனுப்பினார். அவர் பன்றிகள் தின்னும் நெற்றுகளினால் தம் வயிற்றை நிரப்ப விரும்பினார். ஆனால் அதை கூட அவருக்கு கொடுப்பார் இல்லை. அவர் அறிவு தெளிந்தவராய், என் தந்தையின் கூலியாட்களுக்கு தேவைக்கு மிகுதியான உணவு இருக்க நான் இங்கு பசியால் சாகின்றேனே, நான் புறப்பட்டு என் தந்தையிடம் போய், அப்பா, கடவுளுக்கும் உமக்கும் எதிராக நான் பாவம் செய்தேன். இனிமேல் நான் உம்முடைய மகன் எனப்பட தகுதியற்றவன். உம்முடைய கூலியாட்களுள் ஒருவனாக என்னை வைத்துக் கொள்ளும் என்பேன் என்று சொல்லிக் கொண்டார். உடனே அவர் புறப்பட்டு தம் தந்தையிடம் வந்தார். தொலைவிலே வந்து கொண்டிருக்கின்ற பொழுதே அவருடைய தந்தை அவரை கண்டு பரிவு கொண்டு ஓடிப்போய் அவரை கட்டித் தழுவி முத்தமிட்டார்.
மகனோ அவரிடம், அப்பா, கடவுளுக்கும் உமக்கும் எதிராக நான் பாவம் செய்தேன், இனிமேல் நான் உம்முடைய மகன் எனப்பட தகுதியற்றவன் என்றார். தந்தை தம் பணியாளரை நோக்கி, முதல் தரமான ஆடையை கொண்டு வந்து இவனுக்கு உடுத்துங்கள், இவனுடைய கைக்கு மோதிரமும் காலுக்கு மிதியடியும் அணிவியுங்கள், கொழுத்த கன்றை கொண்டு வந்து அடியுங்கள், நாம் மகிழ்ந்து விருந்து கொண்டாடுவோம். ஏனெனில் என் மகன் இவன் இறந்து போயிருந்தான், மீண்டும் உயிர் பெற்று வந்துள்ளான், காணாமல் போயிருந்தான், மீண்டும் கிடைத்துள்ளான் என்றார். அவர்கள் மகிழ்ந்து விருந்து கொண்டாட தொடங்கினார்கள். அப்பொழுது மூத்த மகன் வயலிலே இருந்தார். அவர் திரும்பி வீட்டை நெருங்கி வந்து கொண்டிருந்த போது ஆடல் பாடல்களை கேட்டு ஊழியர்களுள் ஒருவரை வரவழைத்து, இதெல்லாம் என்ன என்று வினவினார். அதற்கு ஊழியர் அவரிடம், உம் தம்பி வந்திருக்கின்றார், அவர் தம்மிடம் நலமாக திரும்பி வந்திருப்பதனால் உம் தந்தை கொழுத்த கன்றை அடித்திருக்கின்றார் என்றார். அவரோ சினமுற்று உள்ளே போக விருப்பம் இல்லாதிருந்தார். உடனே அவருடைய தந்தை வெளியே வந்து அவரை உள்ளே வருமாறு கெஞ்சி கேட்டார். அதற்கு அவரோ தந்தையிடம், பாரும், இத்தனை ஆண்டுகளாக நான் அடிமை போன்று உமக்கு வேலை செய்து வருகின்றேன், உம் கட்டளைகளை ஒருபோதும் மீறியதில்லை. ஆயினும் என் நண்பரோடு நான் மகிழ்ந்து கொண்டாட ஒரு ஆட்டுக்குட்டியை கூட என்றுமே நீர் தந்ததில்லை. ஆனால் விலை மகளிரோடு சேர்ந்து உம்முடைய சொத்துக்களையெல்லாம் அழித்துவிட்ட இந்த உம் மகன் திரும்பி வந்தவுடனே இவனுக்காக கொழுத்த கன்றை அடித்திருக்கின்றீரே என்றார். அதற்கு தந்தை, மகனே, நீ எப்பொழுதும் என்னுடன் இருக்கின்றாய், என்னுடையதெல்லாம் உன்னுடையதே. இப்பொழுது நாம் மகிழ்ந்து கொண்டாடி இன்புற வேண்டும். ஏனெனில் உன் தம்பி இவன் இறந்து போயிருந்தான், மீண்டும் உயிர் பெற்றுள்ளான், காணாமல் போயிருந்தான், மீண்டும் கிடைத்துள்ளான் என்றார். இது கிறிஸ்துவின் நற்செய்தி.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
தவக்காலத்தினுடைய நான்காவது ஞாயிற்றுக்கிழமையாகிய இன்றைக்கு மூன்றாம் ஆண்டிலே லூக்கா நற்செய்தியிலே சொல்லப்பட்ட அற்புதமான ஒரு உவமை, காணாமல் போன மகனை கண்டுபிடித்து அந்த மகன் தொலைத்த எல்லாவற்றையும் இரக்கத்தோடும் பரிவோடும் அன்போடும் அந்த தந்தை அவனுக்கு மீண்டும் அளித்தார் என்கின்ற இந்த நல்ல அற்புதமான ஒரு உவமையை இன்ற நாளிலே நாம் கேட்க பார்த்தோம். இந்த நாளிலே முதலாவது கொடுக்கப்பட்ட வாசகத்திலே ஜோஷுவா நூலிலிருந்து நாம் அறிய பார்த்தோம், நிலத்தின் விளைச்சலை உண்ட மக்கள் மகிழ்ச்சி அடைந்தார்கள் என்று எழுதப்பட்டிருக்கின்ற வாக்கை நாம் படிக்க பார்க்கின்றோம். ஆண்டவர் எகிப்தியரின் பழிச்சொல்லை நீக்கிவிட்டார். அவர் மன்னாவை பொழிந்தார். ஆனால் அந்த உணவோ மிக சுவையாக இல்லை என்று அவர்கள் கூற கேட்டார். எனவே நிலத்தினுடைய விளைச்சலை கொடுத்து அந்த மக்களை ஆசீர்வதித்தார் என்பதை நாம் படிக்க பார்க்கின்றோம். இதனையே தாவீதரசரது கூற்று அழகாக சொல்லுகிறது. ஆண்டவர் எத்துணை இனியவர் என்று சுவைத்து பாருங்கள் என்று சொல்லி நாம் பயணம் செய்து கொண்டிருக்கின்ற இந்த தவக்காலத்திலே ஆண்டவருடைய மேலான அன்பை சுவைத்து அனுபவிக்க நாம் அழைக்கப்படுகின்றோம். காரணம், நாம் அத்தனை பேருமே பாவிகளாகவும் பலவீனர்களாகவும் இருக்கின்றோம். அவரை விட்டு நம்முடைய பாவத்தினால் நாம் தொலைந்து போனோம், பிரிந்து போனோம். நாம் நம்முடைய வாழ்வை இழந்தோம் என்பதுதான் உண்மையும் கூட. இந்த சூழலிலே ஆண்டவர் எவ்வளவு இனியவர் என்பதை, அவருடைய அன்பு எவ்வளவு சுவையானது என்பதனை நாம் மீண்டுமாய் திரும்பி வருகின்ற பொழுது ஆண்டவர் கொழுத்த கன்றை அடித்து விருந்து வைத்து நம்மை மகிழ்ச்சிப்படுத்துகின்றார். பாவத்தால் தொலைத்த எல்லாவற்றையுமே மீண்டும் பெற்றுக்கொள்ள அவர் செய்கின்றார். இதனைத்தான் அந்த அழகான உவமையின் வழியாக ஆண்டவர் நமக்கு கற்றுத்தருகின்றார். இத்தகைய ஒரு உவமையை இதுவரை எந்த மனிதரும் இந்த காலகட்டங்களிலே ஈராயிரம் ஆண்டு கடந்து நிற்கின்ற இந்த சூழலிலே சொன்னது இல்லை என்று சொல்லி அத்தனை இலக்கியவாதிகளும் ஒத்துக்கொண்டார்கள் என்பதை நாம் பார்க்கின்றோம். அவ்வளவு அழகாக நேர்த்தியாக ஒவ்வொன்றையும் மிக அற்புதமாக விவரித்து தந்திருக்கின்றார் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து. அவர் இனியவர் என்பதனை நாம் நம்முடைய வாழ்விலே சுவைத்து அனுபவிக்க நாம் பாக்கியம் பெற்றிருக்கின்றோம். எப்பொழுது நாம் மீண்டுமாய் எழுந்து திரும்பி வந்து திருந்திய மைந்தர்களாக நம்மை அவருடைய பாதத்திலே அர்ப்பணிக்கின்றோமோ அப்பொழுது நாம் சுவைத்து அனுபவிக்க முடியும். அவர் என்றென்றும் எப்பொழுதும் இனியவராகவே இருக்கின்றார். ஆனால் நாம் அதை சுவைத்து அனுபவிக்க பல நேரத்திலே தவறி போய்விடுகின்றோம் என்பதுதான் உண்மை. எனவே மீண்டுமாக நாம் திரும்பி வருகின்ற பொழுது நிச்சயமாக நாம் சுவைத்து அனுபவிக்க முடியும். அத்தகைய நல்ல மேலான பாக்கியத்தை இந்த தவக்காலத்திலே நாம் பெற்றிருக்கின்றோம் என்பதை உணர்ந்து நம்மை அவருடைய பாதத்திலே சரணடைவோம். ஆண்டவருடைய ஆசீரை நாம் பெற்றுக்கொள்ள விழைவோம். எம்மோடு இணைந்திருந்து கேட்டு மகிழ்ந்து இறைவனை துதிக்க உங்களை ஆண்டவரது பெயரால் அன்போடு அழைக்கின்றேன். ஆமென்.